அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் மில்டன் புயல் தாக்கவிருக்கும் நிலையில் பொதுமக்கள் உடனடியாக தங்கள் வீடுகளில் இருந்து பாதுகாப்பான பகுதிக்கு செல்ல வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மில்டன் சூறாவளியானது கடந்த 100 ஆண்டுகளில் அமெரிக்காவில் வீசும் மிக மோசமான புயல்களில் ஒன்றாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மில்டன் சூறாவளியானது புளோரிடாவின் தென்மேற்கு கடற்கரையை தாக்கும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் ஏறக்குறைய 2 வாரங்களுக்கு முன்பு ஹெலேன் சூறாவளியின் பேரழிவில் இருந்து ஏற்கனவே தத்தளிக்கும் பகுதிகளில் மீண்டும் இந்த சூறாவளி அழிவை ஏற்படுத்தக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை புளோரிடாவின் மேற்கு கரையோர பகுதிகள் அனைத்தும் சூறாவளி எச்சரிக்கையின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் புளோரிடா மாகாணத்தில் மில்டன் புயல் தாக்கவிருக்கும் நிலையில் வெளியேற மறுக்கும் மக்கள் கட்டாயம் உயிரிழப்பை சந்திப்பீர்கள் என தம்பா மேயர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் புளோரிடா மாகாணத்தின் மேற்கு கரையோர மக்கள் நேற்று மில்டன் சூறாவளியின் தாக்கத்தை எதிர்கொள்ள அவசர நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது சூறாவளியில் சிக்காமல் இருக்க ஆயிரக்கணக்கான மக்கள் வீட்டை விட்டு வெளியேறியதால் பிரதான வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் எரிபொருள் தட்டுப்பாடும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மில்டன் புயலானது மெக்சிகன் நகரமான மெரிட்டாவை கடந்து வடக்கு அமெரிக்காவை நோக்கி நகர்வதாக அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் காற்றின் வேகம் மணிக்கு 250 கிலோமீட்டர் என இருக்கும் என்றும் புயலின் தாக்கம் 15 அடி வரையில் இருக்க வாய்ப்புள்ளதாகவும் மேற்கு மத்திய புளோரிடாவில் பதிவாகியுள்ள மிக அழிவுகரமான சூறாவளிகளில் ஒன்றாக மில்டன் இருக்கும் என்றும் அமெரிக்க தேசிய சூறாவளி மையம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.